கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மேடம் எனக்கு இந்த பிரச்சனைக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை மேடம், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க மேடம் அப்படின்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. உடனே வந்து என்னது ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லிகிட்டு இருக்கீங்க, ரெண்டு பேரும் வந்து வித்தியாசமாக சொல்கிறத பார்த்தா நான் எப்படி நம்புவேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சாமுண்டீஸ்வரி வந்து பேசுகிறாங்க. அக்கா என்னக்கா இந்த பொண்ணு வந்து இது மாதிரி விஷயத்தில் வந்து பொய் சொல்லுமா? அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீ ஏன்க்கா வந்து இந்த பொண்ணை வந்து நம்பாமல் கார்த்தியை போய் நம்பிக்கிட்டு இருக்க? எந்த விஷயமும் தெரியாமல் யார் வேணாலும் உண்மை சொல்லியிருக்கலாம், யார் வேணாலும் பொய் சொல்லியிருக்கலாம். ரெண்டு பேரும் வந்து ஒரே விஷயத்த சொன்னால் மட்டும்தான் நடந்தது என்னன்னு தெரியும். ஆனால் இந்த விஷயத்தில் வந்து யார் பொய் சொன்னாங்கங்கிறது எப்படி வந்து யூகிக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது வந்து மாயா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் சரியான சந்தர்ப்பம், கார்த்தியை வந்து யாரோ ஒருத்தவங்க மாட்டி விடணும்னு நினைக்கிறாங்க, எனக்காட ஆப்பு வைக்கணும்னு நினைக்கிறேன், இப்போ பாடுறா இந்த சந்தர்ப்பத்தை வந்து நான் பயன்படுத்திக்கிட்டு உன்னை நான் இந்த வீட்டை விட்டு துரத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி மாயா வந்து கேவலமாக யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எனக்கு தெரிஞ்சிருச்சு நிச்சயம் வந்து கார்த்தி மேலே வந்து தப்பு இருக்கா இல்லையான்னு எனக்கு சரியாக தெரில. ஆனால் நம்ம வீட்டில் வந்து இது மாதிரி ஒரு விசேஷம் வந்து வச்சுருக்கோம், இப்போன்னு பார்த்து இது மாதிரி ஒரு தகவல் வந்து எல்லாருக்கும் காதில் விழுந்துச்சுன்னா என்ன நினைப்பாங்க நம்ம குடும்பத்தை பற்றி அப்படின்னு சொல்லும்போது மாயா சொல்கிறது கரெக்டுங்கிற மாதிரி சந்திரகலாவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மயில் வாகனம் வந்து இதான் சாக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு வில்லிங்களும் வந்து கார்த்தி மேலே வந்து பழி போடுறீங்களா, கார்த்தி ரொம்ப நல்லவன், இந்த சந்தர்ப்பத்தை வந்து சந்திரகலா வந்து நல்லாவே வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கா மாயாவும் சேர்ந்து. இப்போ நம்ம என்னடா செய்ய போகிறோம், கார்த்தி மேலே எந்த விதத்திலும் தப்பே இருக்காது, இவங்க தான் இது மாதிரிலாம் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நிச்சயம் நான் வந்து கார்த்தியை வந்து நம்புவேன் அப்படின்னு சொல்லி சாமுண்டேஸ்வரி வந்து ஆணித்தனமாக வந்து பேசுகிறாங்க. அக்கா நம்ம வீட்லேயும் வந்து 4 பொண்ணுங்க இருக்காங்கக்கா, தேவையில்லாமல் வந்து நீ நம்பாத அப்படின்னு சொல்லும்போது ஆரம்ப காலத்துலேருந்து கார்த்தி மேலே வந்து நமக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இருந்துச்சு, இதை நம்ம எல்லாரும் வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் சமீப காலத்தில் வந்து கார்த்தி மேலே நம்ம காதில் படுறதும் நடந்துக்கிறதும் பார்த்தா எனக்கு என்னமோ வந்து சரி வரல, சும்மானு இது மாதிரிலாம் பேசாதீங்கன்னு சொல்லி மயில் வாகனம் வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. மாப்பிள்ளை சும்மானு இருங்க, தேவையில்லாமல் வந்து எந்த விதத்தில் வந்து சமாளிக்கணும்னு இருக்குது, ஆனால் இந்த விஷயத்தில் வந்து கண்டிப்பாக கார்த்தி மேலே வந்து தப்பு இருக்கும் தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது எப்படி இதை வந்து உண்மையை வந்து கண்டுபிடிக்கிறது என்னால் சொல்லவே முடியலையே மேடம், என்னை நம்புங்க மேடம், எனக்கும் இந்த பிரச்சனைக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி கார்த்தி வந்து அவங்க தரப்பு நியாயத்தை வந்து சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. மாயா வந்து பேசுகிறாங்க, என்னால் இதுக்கு ஒரு ஐடியா என்னால் கொடுக்க முடியும், மாயா நீ இப்போ எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லி மயில் வாகனம் வந்து தடுக்கிறாங்க நம்ம மாயாவை. உடனே வந்து ஏன் இந்த வீட்டில் நானும் ஒருத்தி தானே, என்ன சாமுண்டீஸ்வரி நான் இந்த வீட்டில் ஒரு ஆள் தானே, பின்ன இல்லை நான் சொல்ல முடியும், நீங்கள் தான் இந்த வீட்டோட முக்கியமான ஆள், என்ன சொல்லணுமோ சொல்லுங்கள், இந்த சபையில் வந்து கார்த்தி வந்து தப்பு பண்ணலன்னு நான் வந்து ஆணித்தனமாக நம்புகிறேன், அதனால தான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன், கார்த்தி மேலே எனக்கு துளி கூட சந்தேகம் வரவே இல்லை, ஆனால் வந்துருந்துச்சுன்னா நான் உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப சபையில் எல்லாருக்கும் பேசுகிறதுக்கு உரிமை இருக்குது, ஏன்னா சபையில் தானே இந்த விஷயமே நடந்திருக்கு, மாயா நீ தைரியமாக வந்து சொல்லுங்கள், மாப்பிள்ளை மாயாவை தடுக்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் இந்த வெள்ளப்பீங்கான வேற நம்புறாங்களே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல மயில் வாகனம் வந்து யோசிக்கும்போது பஞ்சாயத்து தான் இதுக்கான தீர்வு, நம்ம இது மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குங்கிற விஷயத்தை வந்து நம்மளே வந்து சொல்லிடுவோம் பஞ்சாயத்தில், அவங்களாம் வந்து ஒரு முடிவுக்கு வரட்டும், கார்த்தி வந்து தப்பு பண்ணியிருக்காரா இல்லையான்னு நம்ம வீட்டில் வந்து சொல்லி நிரூபிக்கிறத விட அங்கே நிரூபித்து காட்டட்டும் அப்படின்னு சொல்லும்போது மேடம் இவங்க ஏதோ ஒரு பிரச்சனையை வந்து மனசில் நினச்சிக்கிட்டு தான் அது மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம் இவங்க வேறு ஏதோ ஒரு மனசில் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி மயில் வாகனமும் எவ்வளோ வந்து போராடுறாங்க. அந்த இடத்துல பார்த்தா அடுத்த நொடியே வந்து பஞ்சாயத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. சாமுண்டேஸ்வரி வந்து கேட்குறாங்க, இது மாதிரி என்னால் எதுவும் சொல்ல முடியாது, எல்லாட்டையும் நான் கேட்டு பார்த்துட்டேன், பஞ்சாயத்து தான் இதுக்கான தீர்வு அப்படின்னு சொன்னோன்னு வந்து என்ன செய்யணும் ஏது செய்யணும் சுத்தமாக வந்து தெரியாமல் வந்து இருக்காங்க. நம்ம கார்த்தி, என்ன கார்த்தி இப்படியெல்லாம் நடந்துருச்சு, ஆமாங்க இதை நான் துளி கூட வந்து எதிரே பார்க்கல அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கார்த்தி மட்டும் இருக்காங்க. கொஞ்சம் உஷாராக ப்ளே பண்ணுப்பா, உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்திட்டாங்கன்னு வச்சுக்கேன், கண்டிப்பாக வந்து ரேவதிக்கு நீ வந்து தாலி கட்ட வாய்ப்பே இல்லை, மகேஷ் தான் வந்து மாப்பிள்ளையாக வந்து ஆயிடுவான், பார்த்துக்க கார்த்தி, நீ வந்து ஒரு பொண்ணோட வாழ்க்கையை வந்து காப்பாற்றணுங்கிற மாதிரி மயில் வாகனம் வந்து கரெக்டாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பஞ்சாயத்தில் வந்து நிற்கிறாங்க எல்லாரும் வந்து. அந்த இடத்துல சிவனாண்டி வந்து கால் மேலே கால் போட்டு இருக்காங்க. கார்த்தி நீ இது மாதிரி சிக்கு வந்தான் நான் ரொம்ப நாளாக வந்து காத்துக்கிட்டு இருக்கேன், நீ இப்போ இங்கே வந்துட்டல, எனக்கு இப்போ தான்டா மனசில் வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க நக்கலாக வந்து இருக்காங்க. கார்த்தி மேலே இந்த மாதிரி வந்து பழி போட்டிருக்காங்க. பார்ப்போம் இதுலேருந்து கார்த்தியும் மயில் வாகனமும் எப்படி இருந்தாலும் வந்து கார்த்தியை காப்பாற்ற பார்ப்பாங்க.